என்ன குட்டி போட்ட பூனை மாரி அங்கே இங்கே சுற்றினுக்குற? என்ன விஷயம்? என்ன தேடிங்கிறா?
பேஸ்ட் இல்லையா? வழக்கத்துக்கு சுத்தமாக பேஸ்ட்டே இல்லை. பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சே, புதுசாக ஒரு பேஸ்ட்டு வாங்கி வச்சுருக்கலாம்ல. பேஸ்ட்டை கூட பார்க்காம உக்காண்ட்ருக்கியே, எப்படி நான் பல்லு விளக்குறதுப்பா?
பேஸ்ட் இல்லை,
ஆ,
பேஸ்ட்டே காலியாக தான் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பாக்கெட்டில் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்கும். அதை கத்திரிக்கோள் எடுத்துன்னு போய் கட் பண்ணி அதில் இருக்கிறத எடுத்து தடவிய பல்ல வளக்கு, போதும் உன் வாய்க்கு.
இது ஒட்டி நகத்தை எடுத்து பல்லு விளக்கணுமா?
ஆமாம்,
பிச்சைக்காரத்தனமாக சொல்லினுக்கிற. பேஸ்ட்டு முழு பேஸ்ட்டு வாங்கி வச்சு பல்லு விளக்கி தானே எனக்கு பழக்கம். நான் என்ன அப்படிப்பட்ட பிச்சைக்காரத்தனமான குடும்பத்தில் பிறந்து வந்திருக்கேன்? லூஸ்தனமாக சொல்லினுக்கிற. பேஸ்ட்டு வாங்கி வைனா ஒட்டி எடுத்துக்க வெட்டி எடுத்துக்க நீனுங்கிற.
நீ அப்படியே கோட்டேஸ் பண்ண பிச்சைக்கார குடும்பத்தில் பிறக்கல. ஆமாம், பணக்கார குடும்பத்தில் பிறந்தவங்க தான் பேஸ்ட் வர அப்படியே ஃபுல்லாக புதுசாக வாங்கிட்டு வந்து அப்படியே பல்லு விளக்குவாங்களா? ஏன் பிச்சைக்கார குடும்பத்தில் பிறந்தவங்களாம் கட் பண்ணி வளர்க்க மாட்டாங்களா?
நான்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. புதுசாக ஒரு பேஸ்ட்டு வாங்கி வைக்கலாம்ல.
வைக்கலாம் தான், காசு இல்லை. அதை பற்றி எதுனா பேசினா உனக்கு டென்ஷன் ஆகும். எதுக்கு வம்ப? ஒன்று பண்ணு, பக்கத்தில் வீடு கட்டின்னுக்குறாங்கோ, அங்கே செங்கல் இருக்குது. அந்த செங்கலை போய் ஒன்று எடுத்துன்னு வந்தே நல்லா போட்டு தேய், பொடியாக செங்கல் மண்ணு மாதிரி வரும். அதை எடுத்து பல் விளக்கு, நல்லா வெள்ளையாக இருக்கும் பல்லு. ஆ, போய் செய் போ.
எது செங்கலை போட்டு பல் விளக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
எந்த காலத்தில் இருக்கிற? அதெல்லாம் ஆதி காலத்தில் வளக்கிருந்தாங்க. அதெல்லாம் டெவலப் ஆகி இப்போ பேஸ்ட்டு லெவலுக்கு வந்துடுச்சு.
ம்,
இப்போ போய் செங்கலை எடுத்து வளர்க்கின்றியே, எவனா பார்த்தா கேவலமாக பார்க்க மாட்டான், மதிப்பானா? செங்கலை போட்டு வளர்க்க சொல்கிற? விட்டா சாம்பலை போட்டு வளர்க்குன்னு சொல்லுவ போல நீ. ஆ,
சாம்பலை கூட தான் வளர்க்க சொல்லியிருப்பேன். ஆனால் சாம்பல் இப்போ முன்ன மாதிரி கிடைக்கலையே. செங்கல்னா பரவாயில்ல, அங்கங்கே வீடு கட்டுறாங்க, அதனால கிடைக்கிது, அதனால அதை போட்டு வளர்க்குன்ற. அதை விட்டுட்டு ஏன் வீண் கதெல்லாம் பேசின்னு இருக்கிற?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? வர வர ரொம்ப ஓவராக போயின்னுக்கிற நீ. ஒரு பேஸ்ட் வாங்கி வை சொன்னால் செங்கல், சாம்பல், கறித்தூள் இதெல்லாம் சொல்லின்னு உக்காந்துக்கிற. அப்படிலாம் வளர்க்குற வாயா என் வாய்? அப்படிப்பட்ட பல்லா என் பல்லு?
ஆ, வாயி அப்படியே பேஸ்டில் பல்லு வலிக்கி நாலு நல்ல விஷயத்த பேசிட போகுது. நான் என்ன சொல்கிறேன்னா, பேசாம ஒரு பாக்கெட்டு ப்ளீச்சிங் பவுடர் வாங்கின்னு வந்தேன். பாத்ரூம் கழுவிட்டு கொஞ்சம் வச்சிருக்கிறேன், ஓன்னா அதில் போய் வளக்கு. ஒரு கக்கூசு பாத்ரூமே நல்லா வெள்ளையாயிடுதே, உன் பல்லு எவ்வளோ வெள்ளையா இருக்கான். பேசாம போய் அதில் வளக்கு, அது போதும் உனக்கு. அப்படியே பேஸ்டில் விளக்கிட்டாலும் அப்படியே விழிஞ்சிரும்.
என் பல்லு என்ன கக்கூசா? அதில் போய் வளர்க்க சொல்கிற?
என்ன வர வர கழுது தெரிஞ்சு கட்டெரும்பான கதையாக போயினுக்குது.
ஆமாம்,
பேஸ்ட்டு வாங்கி வைங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் லெவலுக்கு கொண்டு வந்துட்டு பண்ண. அடச்சை, இதுக்கிட்ட கேட்டதுக்கு சும்மா வாய் குப்பிடிச்சுன்னு போயிருக்கலாம் போல். தேவையில்லாமல் பேசி வாயில் இருக்கிற ஆவி தான் வெளியே போயிடுச்சு. ஏகே.
பேஸ்ட்டு வேணுமா? பேஸ்ட்டு அப்படியே பேஸ்ட்டில் விளக்கிட்டாலும் வெட்டியாக அவன் ஃப்ரெண்டும் கூட சுற்றினேன் ஊர் கதையெல்லாம் பேசின்னு இருக்கிறதுங்களுக்கு பேஸ்ட் இருந்தால் தான் பள்ளி விளக்கம்மா. இதுக்கு செங்கல் தூளே அதிகம், இதில் வேறு ப்ளீச்சிங் பவுடர் போட்டால் நல்லா வெள்ளையாகும்ல. அது எங்கன்னா போய் விளக்குதே போரு, அதுவும் அது பல்லும். ம்.